வணக்கம் நேயர்களே, புதிய பாம்பன் பால பணிகள் தீவிரம். புதிய பாம்பன் ரயில்வே பாலம் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் கட்டப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கான பணிகள் முழுவதுமாக முடிவடைந்துள்ளதாக ரயில்வே அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். மீதமுள்ள ஐநூறு மீட்டருக்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட பாலம் பழுதானதால் ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பாலம் கட்டப்பட்டு வருகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது voice dot in YouTube channel subscribe மற்றும் இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் சேனல் போலோ செய்து கொள்ளவும்.